அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து நல்லாவே இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். இருந்தாலும் இதை பற்றி பேசி ஆகணும் அப்படிங்கிறதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி இந்த மாதிரி வந்து தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் தாத்தா பாட்டி இவங்க வீட்டில் வந்துட்டு நம்ம வந்து இருந்தால் இப்போ தலைமறைவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே போலீஸ் வந்து தேடாமல் இருக்காங்களா அப்படின்னு ஒன்று இருக்குது. விஜய் இங்கே இருக்கிற இடம் வந்து யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அதை இப்போ இந்த காவேரி நிவின் இவங்கெல்லாம் வந்துட்டு போகிறதுனால விஜய்க்கு ப்ராப்ளம் வருமா அப்படின்னு யோசனை வருது. கண்டிப்பாக வந்து அந்த ப்ராப்ளம் வரத்தான் செய்யும். ஏன்னா பசுபதி வந்து இவங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. யாரை, நிவினா சரி, குமரா சரி, விஜயும் சரி, வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கார். விஜய் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத அவர் வந்து கண்டுபிடிக்கலைன்னா கூட நிவின் இவங்களெல்லாம் வாட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. அதை வந்து காவேரி வந்து இப்போ விஜய்கிட்ட இருக்கிறனால விஜய் காவேரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது சரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே விஜய் வந்து மாட்டிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது? மாட்டிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்கு இல்லையா? அதுதான் ஏன் இந்த மாதிரி நிவீனுக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு யோசிக்கிறேன் நான். இப்போ நிவீனுக்கு தெரிகிற மாதிரி கொண்டு வந்தாலுமே நிவின் வந்து குமரன்ட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா குமரன் வந்து காவேரியை பற்றி வீட்டில் சொல்லிடுவார் அப்படின்னு சொல்ல மாட்டார். இருந்தாலும் ஆனால் வந்து அந்த இதுலனால நிவின் வந்து விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நிவின் வந்து குமரன்ட்ட சொல்ல மாட்டார் அப்படின்னு தோணினாலுமே இந்த பசுபதி கிட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு விஜயும் சாரி குமரனும் நிவினும் மாட்டிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அவங்களால தான் விஜய்க்கு ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா எங்கே இப்போ விஜய் பார்க்க வராரு நிவின் அப்படின்னா அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ காவேரியை ட்ராப் பண்ணிவிட்டு அவர் வந்து போயிருக்காரு. இப்போ ஏதாவது வேணுமா, உங்களை நான் பார்க்க வரட்டுமா அப்படின்னு ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயந்தான். விஜய் மறுபடியும் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறாரு, பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷன்லாம் வருது இல்லையா? போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற போது விஜய் வந்து மாட்டிக்காமல், அதாவது மாட்டிக்காமல் அப்படின்னா போலீஸு நம்மளாக போய் சரண்டர் ஆகிறத தவிர்த்துட்டு மாட்டிக்கிட்டால் வந்து பெரிய பிரச்சனை. இவ்வளோ நாள் நீ தப்பிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். அவராக போய் நான் எந்த தப்பும் பண்ணலங்க, இவர் தாங்க எல்லா தப்பும் பண்ணார் அப்படின்னு சொல்கிறது வேற. வாழ நம்ம தெரியாமல் நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறப்ப மாட்டிக்கிறது வேற. அதுதான் பெரிய ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா?